சமீப காலத்தில் மிகப்பெரிய ஒரு அவதூறு பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். என்ன தெரியுமா? சமீப காலத்தில் நீங்க பார்க்கலாம், Facebookல வாட்ஸ்அப்ல நிறைய கல்யாண கடிதங்கள், நிறைய கல்யாண கடிதங்கள் வித்தியாச வித்தியாசம் பிரிண்ட் பண்ணி, மாப்பிள்ளை பேரு இந்து பேரா இருக்கும், பொண்ணு பேரு முஸ்லீம் பேரா இருக்கும். பாருங்க, அந்த கோயில்ல கல்யாணம் நடக்குது, இந்த கோயில்ல கல்யாணம் நடக்குது. முஸ்லீம் பெண்ணை ஒரு ஹிந்து ஆண் ஒரு கோயில் வச்சு கல்யாணம் பண்றான். அம்மா அப்பா பேர் போட்டிருக்கோம், அட்ரஸ் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். நம்மால் நிறைய பேர் பார்த்திருப்போம். அதை பார்த்தோன்னே என்னடா இது பாருங்க ஹசரத், என்ன அநியாயமா இருக்குது, உடனே மத்தவங்க ஃபார்வர்ட் பண்ணித. நமக்கு தெரிஞ்ச ஒரே அது அதானே, எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணு, ஃபார்வர்ட் பண்ணு. அருமை சகோதரர்களே, முக்காவாசி அவைய பொய்கள், அவைகள் முக்காவாசி பொய்கள். நான் என்னுடைய அனுபவத்தில் நேற்று நடந்த ஒரு செய்தி, நேற்று எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வந்துச்சு. சென்னை கோடம்பாக்கம் அட்ரஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் பெண்ணோ ஒரு ஹிந்து ஆணோ ஏதோ ஒரு கோயில்ல வச்சு இந்த 18ஆம் தேதி கல்யாணம் பண்ண போறாங்கன்னு சொல்லி உடனே சம்பந்தப்பட்டவர்கள் போன் பண்ணி போய் பாருங்க, அந்த இடத்தை பார்த்து வாங்க, யார் யார் பாருங்க, நாளைக்கு நானும் வர்றேன், அந்த பெற்றோர்கிட்ட பேசுவோம் என்று பேச முயற்சித்தால் அந்த செய்தியும் பொய், அந்த அட்ரஸும் பொய், அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த கோயில் அந்த தெருவிலே இல்லை. நேற்று நடந்த செய்தி. இதற்கு முன்பாக ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக இதே போன்ற ஒரு செய்தி வந்தது. அப்பொழுதுதான் சம்பந்தப்பட்ட ஊருக்கு போன் பண்ணி இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க, உண்மையா பொய்யா பாருங்க, அது உண்மையா இருந்தா நானே வர நேரில் வர அந்த ஊருக்கு சொன்னேன். அவங்களும் விசாரிச்சு சொன்னாங்க, அப்படி ஒரு அட்ரஸே இல்ல ஹசரத், அந்த அட்ரஸ்ல அப்படி ஒரு பேரே இல்லை. இந்த சூழ்ச்சிக்கு என்ன காரணம்? இந்த சூழ்ச்சிக்கு என்ன காரணம்? நம்மை போன்றவர்களை மூளை சலவை செய்வது. இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணங்க. இப்ப ஓடி போறது மட்டும் இல்ல, கோயில் வச்சு கல்யாணம் பண்றது இல்ல, அம்மா அப்பாவே பாருங்க கல்யாண கடிதம் போட்டு கோயில வச்சு முடிக்கிற அளவுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க என்று நம்மை போன்றவர்களுக்கு அந்த பாவத்தை, அந்த ஹராமை ஒரு சர்வ சாதாரணமாக காட்ட வேண்டியது ரொம்ப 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 பழக்கமாயி போச்சே, ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சே. அதை பற்றி எந்த விதமான எதிர்ப்புணர்வு நமக்கு வரக்கூடாது, எந்த விதமான ஈமானிய ரோஷம் யாருக்கும் வந்து விடக்கூடாது, இதற்கான யாரும் எந்த விதமான முயற்சி செய்து விடக்கூடாது. இதெல்லாம் சகஜங்க, மூதேவிங்க தறிகட்டு அலையுதுங்க, நம்ம என்ன பண்றது? இப்ப நம்ம செய்யறோமா இல்ல அதானே செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம அந்த மாதிரி பார்த்த உடனே சனியம் பிடிச்சதுங்க, இது இப்படி அலையுதுங்க, வெறி பிடிச்சி போய் ஒளிஞ்சு போகுது, 4 பேர் ஃபார்வர்ட் பண்ணி விடு, நம்ம வேலை முடிஞ்சு. இதைத்தான் எதிரிகள் எதிர்பார்க்கின்றார்கள், இதைத்தான் RSS பயங்கரவாதி எதிர்பார்க்கிறார்கள். உங்கள் ஈமானிய உணர்வு வரக்கூடாது, இது சம்பந்தப்பட்டது யாரு, போன் பண்ணி கேட்போம், நேரில் போய் பார்ப்போம், என்ன பிரச்சனை பார்ப்போம், நம்மால் சின்ன முயற்சி எடுப்போம் இதற்கென்று யாரும் செய்ய மாட்டோம். மிஞ்சி மிஞ்சி போனா யாருக்கு அனுப்புவோம்? மக்காப்பள்ளி இமாமுக்கு அனுப்புப்பா, அவர் பார்த்துப்பாரு எல்லாத்தையும், அவர் ஃபார்வர்ட் பண்ணு, இருக்கவே இருக்காரு அவரு. ஏன் நமக்கு பொறுப்பு இல்லையா சகோதரர்களை? சிரிப்பதற்காக சொல்லவில்லை, நமக்கு பொறுப்பு இல்லையா? இதை பார்த்தோம் நம்முடைய ஈமான் கொதிக்க வேண்டாமா? நமக்கு உணர்வு வர வேண்டாமா? இது சம்பந்தப்பட்டது யார், எந்த ஊர், நமக்கு சொந்தக்காரர் அந்த ஊர்ல இருக்கிறாங்களா, விசாரிங்க, போய் பாருங்க, என்னன்னு பாருங்க, நானும் வர்றேன், முதல் கட்ட முயற்சி செய்வோம், அப்புறம் மத்தவங்க தகவல் சொல்லுவோம். ஏன் நமக்கு அந்த பொறுப்பு வரக்கூடாதா? வரக்கூடாது என்பதுதான் RSS உடைய திட்டம். இந்த ஈமானிய உணர்வு வரக்கூடாது என்பதுதான் அவருடைய திட்டம். இந்த ரோஷம் வந்துவிடக் கூடாது என்பதுதான் அவருடைய சூழ்ச்சி. ஆகவே அருமை சகோதரர்களே, இது போன்ற தயவு செய்து செய்திகள் வந்தால் உடனே ஒவ்வொரு மூமினும் ஒரு முஜாஹிதாக, ஒரு போராளியாக மாறி களத்தில் இறங்க வேண்டும். இதுதான் இப்போதைய ஜிஹாத்.
லவ் ஜிஹாத் மௌ ஜிஹாத் அப்புறம் இருக்கட்டும். இப்படி ஒரு செய்தி வருகின்றதா, நாம் களத்தில் இறங்க வேண்டும் உடனே. நாம் சம்பந்தப்பட, ஏன் நமக்கு ஈமான் இல்லையா? நமக்கு உணர்வு இல்லையா? நமக்கு பொறுப்பு இல்லையா? அருமை சகோதரர்களே, இந்த பாவத்தை பரவலாக காட்டி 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 நம்முடைய ஈமான் மழுங்கடிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் நீ சகஜம்பா, இது மூதேவி இப்படிதான் அலையுதுங்க இப்ப அப்படின்னு சொல்லிட்டு நாம் பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் என்பதுதான் அவருடைய சூழ்ச்சி திட்டம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிலாம் சூழ்ச்சி செய்யறதுனால ஈமான குறைச்சி மழுங்கடிச்சு ஈமான விட்டுட்டு முஸ்லீம்லாம் ஓடி போயிடுவாங்க என்று அப்படி ஒரு கால் சமீபத்தில் இன்னொரு ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க, வீடியோ கிளிப்பிங் பார்த்திருப்பீங்க. ஒரு வயசான பெரியவருடைய தாடியை பிடிச்சி அவன் சொல்லித்தரான், போலோ ஜெய் ஸ்ரீராம். அவர் பாவம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறாரு. போலோ இஸ்லாம் கு சோட் தியா, இஸ்லாம் கு சோட் தியா, அல்லாஹ் புரா ஹே, போலோ அல்லாஹ் புரா ஹே, நரேந்திர மோடி மேரா பாபா ஹே, போலோ நரேந்திர மோடி மேரா பாபா ஹே, அப்படியே சொல்கிறார் அந்த வயதான பெரியவர். இது உண்மையா பொய்யா அல்லாஹ் அறிவான். ஆனால் இப்படிப்பட்ட வீடியோக்களை தயவு செய்து சகோதரர்களே உங்களுக்கு வந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு பரப்பாதீர்கள். உடனே ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதீங்க உண்மையா பொய்யான்னு தெரியாம. ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்ப்பது இதுதான், இப்படிலாம் நடக்குது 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 என்று பார்க்கும் பொழுது, ஓ இதெல்லாம் நீ பரவலாயிடுச்சு, நாளைக்கு உண்மையிலேயே இது யூதர்கள் கற்றுக் கொடுத்த சூழ்ச்சிங்க. எப்படி பைத்துல் முகத்தஸை, பைத்துல் முகத்தஸ் என்ற போட்டோவை கூட உலக மக்களுடைய உள்ளத்திலிருந்து அழிச்சு இன்னைக்கு குப்பத்து சக்ரா என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு பைத்துல் முகத்தஸ்னால எது ஞாபகத்துக்கு வரும்? அந்த குப்பத்து சக்ரா, அந்த கோல்டன் டவர் அதான் ஞாபகத்துக்கு வரும். கோல்டன் டோம், அந்த தங்க முலாம் பூசப்பட்ட அந்த குப்பை அதான் ஞாபகத்துக்கு வரும். அது அல்ல பைத்துல் முகத்தஸ், அது அல்ல பைத்துல் முகத்தஸ். உண்மையான பைத்துல் முகத்தஸ் வேறு. ஆனால் யூதர்கள் உலகத்தில் மீடியாக்களை வைத்து அதைத்தான் பைத்துல் முகத்தஸ். நீங்க விக்கிபீடியாலயோ கூகுள்லயோ எங்கேயும் போய் மஸ்ஜிதுல் அக்ஸா போடுங்க, உடனே அந்த கோல்டன் டோம் தான் நிற்கும். ஏன் காரணம் என்ன? இந்த கோல்டன் டோம் தான் இது பைத்துல் முகத்தஸ் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை உங்களுடைய உள்ளத்தில் தங்க வைத்து விட்டால், அதற்கப்புறம் பைத்துல் முகத்தஸை இடிச்சிட்டு இந்த கோல்டன் டோமை காட்டினா நீங்களே சொல்லுவீங்க, இருக்கீங்க அதான் பைத்துல் முகத்தஸ் இருக்குது இல்ல, அப்புறம் என்ன இடிச்சுட்டே கத்துறாங்க, இந்த இருக்குது இல்ல என்று நீங்கள் சொல்வீர்கள் என்பதற்காக. அதே போன்று பைத்துல் முகத்தஸ் தொழுகை நடக்கல, தொழுகை நடக்கல, தொழுகை நடக்கல என்று அவதூறு பிரச்சாரத்தை யூதர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? பிறகு அந்த அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த பைத்துல் முகத்தஸ் தங்களுடைய திட்டப்படி யூதர்கள் இடித்து விட்டால் அதான் தொழுகையே நடக்கல பாப்பா, இருந்தா என்ன இடிச்சா என்ன என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக. அதனால் நல்லா புரிஞ்சுங்க.